Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக மைதாமும் உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தால் போதும், செம்ம டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்யலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லேயர் லேயராக வந்து பார்க்கறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். கரெக்டாக வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போது மைதா மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வந்து ஓமம் வந்து சேர்த்துக்கலாம். ஓமம் நல்லா வந்துட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா இப்படி க ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தேய்ச்சி விட்டுப்போம். அப்போ ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக வந்துருக்கும். இப்போ அது இது கூடவே சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஆயில் சேர்த்து செய்கிறனால நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். மாவு நல்லா சாஃப்டாக வந்து ஆகும். இப்போ எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன். அதனால் வந்துட்டு கொஞ்சமாக வந்து மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவோட அளவுகளை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரே நேரத்தில் நிறைய சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸ் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம ஓமம் சேர்த்துருக்கனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக வந்துருக்கும். உங்கள்கிட்ட ஓமம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. இப்போ இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து மறுபடியும் சேர்த்துப்போம். மறுபடியும் வந்து மேலே வந்து எண்ணெய் சேர்த்து பிசையும் போது இன்னுமே நல்லா சாஃப்டாக வந்துருக்கும். நல்லா அது ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா வந்து அப்சர்வ் ஆகிடணும். அது வரைக்கும் நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துப்போம். எண்ணெய் சேர்த்து பிசையும் போதே நல்லா சாஃப்டாகிடும்.
பாருங்கள், இப்போ இந்தளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம். செம்ம சாஃப்டாக வந்து ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து தடவி வச்சுருப்போம், மேலே மாவு வந்து காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக. எண்ணெய் வந்து தடவியாச்சு. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வந்து ஊறட்டும், நல்லா சாஃப்டாகும். இதுக்கு நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல் நீக்கி வேக வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து இதில் சேர்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சமாக தான் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறனால ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் தான் எடுத்திருக்கேன். அதனால் பெருசாக பார்த்து எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை வந்து கூட்டிக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுப்போம். உருளைக்கிழங்கு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மேஷ் பண்ணிப்போம். அந்த சின்ன சின்ன கட்டிகள் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா மாவு மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துப்போம். உங்கள்கிட்ட மேஷர் இல்லைன்னா ஒரு ஃபோர்க் இல்லைன்னா கைனால் வச்சு கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய பேஸ்ட் மாதிரி ஆயிடணும், ஒரு மாவு மாதிரி ஆயிடணும். இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூடவே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்துங்க, பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பெருசு பெருசாக கட் பண்ண வேண்டாம். ரொம்ப வெங்காயம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். அதே போல் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்துடலாம். நம்ம கொத்தமல்லி இலை சேர்க்கும் போது நல்ல வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துப்போம். நான் ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்தா போதும். கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். அதிகமாகவும் சேர்த்துற வேணாம், ரொம்ப புளிச்சிருந்த மாதிரி இருக்கும். அரை ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா கைனாலே நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துப்போம். நல்லா ஒரு சாஃப்டான மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம சேர்த்துருக்க அந்த உருளைக்கிழங்கோட அந்த வெங்காயம், மசாலா, கொத்தமல்லியில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த உருளைக்கிழங்கோட எல்லா மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு மாவு மாதிரி வந்திருக்கணும்.
இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மாவும் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும். அதை இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவுமே நல்லா வந்து சாஃப்டாக ஊறி இருக்குது. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கவுண்டர் டாப்பை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாவு வந்து வச்சு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். இப்போ இனிமேல் நல்லா வந்து சாஃப்டாகிடும். பிசையும் போதே செம்ம சாஃப்டாக வந்து ஆகிடுச்சு. நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் வந்து நம்ம ரெண்டு பாலாக வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஈக்குவலாக வந்து நம்ம ரெண்டு பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நமக்கு ரெண்டு பால்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இதில் ஒரு பால்ஸ் வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு பாலை மட்டும் நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துப்போம். கீழே கொஞ்சமாக மைதா மாவு வந்து சேர்த்துப்போம். இப்போ வந்து நமக்கு ஒட்டாமல் வரும். இந்த மாவு போட்டு நம்மளால் எந்த அளவுக்கு விரித்து தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா விரித்து தேய்ச்சிக்கலாம். நல்லா மெல்லிசாக நல்லா விரித்து தேய்ச்சிருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நல்லா பெருசாக வந்து விரித்து வந்து வச்சுருக்கேன். நல்லா மெல்லிசாக வந்து எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வந்து இதுக்கு மேலே வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்பூனில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை அப்படியே வந்து ஃபுல்லாக நம்ம அந்த மாவில் படுற அளவுக்கு தேய்ச்சி விட்டுப்போம். ஒரே நேரத்தில் நிறைய வைக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக வந்து தேய்ச்சி விட்டுப்போம். இதே போல் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து ரெடி பண்ணிட்டோம், தேய்ச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து இந்த சைடில் உள்ளதை வந்து அப்படியே வந்து ரோல் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ரோல் பண்ணிக்க, ரோல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் வரும். ஃபுல்லாக அப்படியே ரோல் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாக ரோல் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு கார்னரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஏதாவது தொட்டு வச்சுப்போம். ஒட்டாமல் வர்றதுக்காக கொஞ்சம் லைட்டாக தண்ணி வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து மைதா மாவு கூட கொஞ்சம் கரெக்டாக இருந்து பேஸ்ட்டு மாதிரி கரைச்சிட்டு அதை கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து தண்ணி தான் வந்து வைக்கிறேன். கொஞ்சம் அப்படியே மேலேயுமே வந்து தண்ணி தடவி வச்சுப்போம். இப்போ நல்லா வந்து ஒட்டி பிடிக்கும். நம்ம பொரிக்கும் போது எண்ணெயில் வந்து பிரியாமல் வரும்.
இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராகவே வந்து ஒட்டிடும் பாருங்கள். இந்த அளவுக்கு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ அழகாக க்ளீனாக வந்து ஒட்டிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதை கட் பண்ணும் போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு லேயர் மாவு, ஒரு லேயர் உருளைக்கிழங்கு, பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். இதே போல் சின்ன சின்னதாக நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துப்போம். ரொம்பவும் பெருசாகவும் வேண்டாம், ரொம்பவும் வந்து குட்டியாகவும் வேண்டாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துப்போம். கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக இப்படி அமுத்தி விட்டோம்னா நமக்கு அழகான வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு வந்து கிடைக்கும். இதே போல் ஒவ்வொன்றையும் எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து வச்சிடலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. இதே போல் எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லா ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக அழகாக வந்துருக்கு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். மாவு வந்து ரொம்ப வந்து கெட்டியாக இருக்க வேணாம், கொஞ்சம் லிக்யூடியாகவே இருக்கட்டும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நான் வந்து லிக்யூடியாக வந்து அரைச்சிருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு தண்ணியாக வந்து இருக்கணும். ரொம்ப வந்து கெட்டியாக வந்து இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது ஒரு ரோலை மட்டும் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா இந்த மைதா மாவு போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துப்போம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து சேர்த்துடலாம். இதே போல் ஒவ்வொரு ரோலையும் வந்துட்டு மைதா மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துடுவோம். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது உள்ளோட ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து தண்ணியாக வைக்க சொல்லியிருக்கேன். ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஒழுங்காக வராது. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தாலே போதும். உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு எத்தனை இது சேர்க்க முடியுமோ அந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. அது நல்லா வந்து கிறிஸ்பியாக நமக்கு வந்து கிடைக்கும். இல்லை மேலே மட்டும் சட்டுன்னு வெந்து கரிஞ்சிடும், உள்ளே வந்து வேகாமையே ஆயிரும். அதனால் வந்துட்டு ஆயிலை வந்து நல்லா வந்து ஒரு மிதமான தீயிலே வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிடும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, சட்டுன்னு கரைஞ்சிரும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துப்போம்.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. நான் சொன்ன மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தான் பொரிச்சு எடுத்துப்போம். போட்ட உடனே பரட்டி போட்டுற வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் நல்லா வந்து வெந்து வரட்டும். கீழே நல்லா செட் ஆகி வந்ததுக்கப்புறம் பரட்டி போட்டுப்போம். இல்லைனா வந்து அந்த லேயர் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு ஒரு பெஜ் அல்லது ரெண்டு பெஜாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக செய்கிறனால ஒரு பெஜாவே முழுசாக வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வந்து வெந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துட்டு இப்போ எண்ணெயில் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். லேயர் லேயராக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான பொட்டேட்டோ ஸ்நாக் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருக்கும். பார்க்கறதுக்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது காம்பினேஷனுக்கு நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து வச்சுருக்கேன். அதோட சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போதும் ஒரே போல் பருப்போட உளுந்த உடனே சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபீஸில் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.